ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். தீர்க்க சுமங்கலி வரம் பெற பிறந்த கணவன் மனைவி சேர்ந்து ஒற்றுமையாக வாழ இந்த நாளில் தாலிக்கயிறு மாற்றும் முறை, தாலிக்கயிறு மாற்ற நல்ல நேரம். மதுரை அப்படின்ற பெயரை சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வர்றது மீனாட்சி அம்மன் கோவில் தான். மீனாட்சி அம்மன் கோவில்ல சித்திரை திருவிழா பனிரெண்டு நாட்கள் மிகவும் பிரசித்தியா வந்துட்டு நடைபெறும். இந்த வருடத்தோட மதுரை சித்திரை திருவிழா வந்து ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்தோட மிக சிறப்பா தொடங்கி இருக்கு. இந்த திருவிழாவானது பன்னெண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த பன்னெண்டு நாளும் மதுரை மாநகரமே திருவிழா கோலத்துல அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மதுரை மாநகர் மக்கள் மனதுல சந்தோஷம் வந்து நிறைந்திருக்கும். இந்த திருவிழாவில் மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம். இந்த வருடம் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று நடக்க இருக்கு. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய வைபவம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடைபெற இருக்கு. குறிப்பாக இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தன்னைக்கு பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளக்கூடிய, புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறு எந்த நேரத்துல வந்து மாற்ற வேண்டும், எப்படி மாற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன நைவேத்தியம் வந்து படைக்கணும், அது குறித்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மதுரையில ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சிடுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு இந்த திருக்கல்யாண நேரத்துக்கு முன்கூட்டியே உங்களுடைய தாலி சரடையும் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதாவது சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கழுத்துல ஒரு மஞ்சள் சரடு வந்து கட்டிக்கணும். அதுக்கப்புறமா தான் உங்க தாலியில இருக்கக்கூடிய குண்டுகளை புதிய கயிற்றுல வந்து கோர்த்து தயார் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அம்பாளுடைய பாதத்துல அந்த தாலி சரடை வந்து வச்சிடுங்க. சரியா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்துல எல்லா சேனல்கள், டிவி சேனல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாண வைபவம் நேரடியா வந்து ஒளிபரப்பப்படும். சில யூடியூப் சேனல்களும் இதை வந்து ஒளிபரப்புவாங்க. அந்த திருக்கல்யாணத்தை வந்து பார்த்துட்டு அம்பாளுக்கு திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா நீங்களும் உங்களுடைய தாலிச்சரடை எடுத்து உங்களுடைய கழுத்துல நீங்க வந்து கட்டிக்கலாம். உங்களுடைய கணவர் பக்கத்துல இருக்கக்கூடிய பட்சத்துல அவருடைய கையாலேயே எடுத்து திருமாங்கல்யத்தை உங்க கழுத்துல கட்டிவிட வந்து சொல்லுங்க. இப்ப கணவர் இல்லாத பட்சத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் அம்மா கிட்ட கொடுத்தோ இல்ல மாமியார் கிட்ட கொடுத்தோ நீங்க வந்து கட்டிக்கலாம். உங்களுடைய தாலி சரடு முழுக்க முழுக்க தங்கத்தால இருக்குது அப்படின்றவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கழுத்துல ஒரு மஞ்சள் சரடு வந்து கட்டிக்கிறங்க. தங்கத்துல இருக்கக்கூடிய தாலியை கழட்டி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கும் அந்த சமயத்துல அந்த தாலி சரடை நீங்க மறுபடியும் உங்களுடைய கழுத்துல வந்து போட்டுக்கலாம். உங்களுடைய தாலியை கழுத்துல கட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா கழுத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் சரடை கழட்டி பூஜை அறையில நீங்க வந்து வச்சிடுங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீது அளவு கடந்த அன்பு வந்து இருக்குது. ஒவ்வொரு கணவன் மனைவியும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல வாழணும் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு இந்த மீனாட்சி திருக்கல்யாண சமயத்துல தாலியை நீங்க உங்களுடைய கழுத்துல வந்து அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அம்பாளோட ஆசீர்வாதத்துல நம்மளுடைய குடும்பமும் ஒற்றுமையாக வந்துட்டு இருக்கும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றதுக்கும் இது நல்ல ஒரு முறையாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது இன்னுமே வந்து நல்ல ஒற்றுமையா வந்துட்டு இருக்கும். அதற்காகத்தான் இந்த வழிபாட்டு முறையை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போதுதான் உங்களுக்கு புதுசா வந்து திருமணம் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க சரடை வந்து மாற்றணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. சரடை மாற்றணும் அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை கடைபிடிக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில குடும்பங்கள்ல இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது இந்த தாலி சரடு மாற்றணும் அப்படின்ற வழக்கம் வந்துட்டு இருக்கும். அவங்க இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி தாலி சரடை நீங்க வந்து மாத்திக்கலாம். தாலி சரடை மாற்றிக்கிட்டு அம்பாளுக்கு உங்களால முடிஞ்ச பிரசாதத்தை நைவேத்தியமா வந்து வச்சுட்டு கணவன் மனைவி தம்பதி சரீரமா அம்மனிக்கிட்ட நமஸ்காரம் பண்ணி உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காக பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணக்கூடிய பட்சத்துல குடும்பத்துல சந்தோஷம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி கூட இந்த நாளில் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபாடு செய்து அவங்களுடைய திருக்கல்யாணத்தை கண்குளிர பார்த்து கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்ற பிரார்த்தனையை வந்து வைங்க. சீக்கிரமே உங்களுடைய குடும்பமும் ஒன்று சேரும். மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இது வரைக்கும் இந்த பதிவில் இந்த வருடத்துக்கான மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் எந்த நாளில் எந்த நேரத்தில் வந்து நடக்க போகுது, தாலி சரடு மாற்றக்கூடிய பெண்கள் எந்த நேரத்தில் வந்து மாற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும், அது குறித்த தகவலை எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.